ஜி பேசுவீங்களா மாட்டீங்களா?
Help!
ரொம்ப ட்ரைனிங் கொடுக்குறா சார்.
Watch out!
Ji நான் ரெடி ஜி சண்டைக்கு. ஐயா தமிழ் ஜி எங்கேருந்து ஸ்னைப் பண்ணுறேன் ஜி. ஜி பேசுங்க ஜி. அப்படி பேசுங்க ஜி.
அங்க இருந்து அடிக்கிறாங்க.
ஏன் ஜி
ஜி பேச முடியாது ஜி.
வாயில் ஆப்ரேஷனா?
ஆமாங்க.
ஜி ரெடி ஆகிக்கங்க ஜி. சம்பவத்துக்கு நான் ரெடி ஜி. ஜி உள்ளே போவோம் ஜி, இருங்க ஜி.
மேல இருந்து அடிக்கிறாங்க ஜி. ரைட் சைடு மேல இருந்து.
வேறு விதமாக உள்ளே போய்க்கிறோம் ஜி. வாங்க ஜி. எல்லாத்தையும் எக்யூப்ட் ஆகிக்கங்க ஜி. நீங்கள் என்ன ஜி வெறித்தனமாக சண்டை போட ஆரம்பிச்சிட்டீங்க?
Awesome.
Ji எங்கே இருக்கீங்க? வாங்க உள்ளே போவோம்.
Thanks.
எனக்கு ஒரு கில்லு கிடைக்கல ஜி. ஏகேஎம் எடுத்துக்கிறோம் ஜி.
போறதே அடிக்கிறாங்க.
கத்துறா அவனை கத்துறா பண்ணிட்டாங்க ஜி அவனை. ஐயோ ஜி இந்த 100 புல்லட் வச்சு அடிக்கிற அளவுக்கு தைரியம் ஆயிட்டான் ஜி. மேலே ஜி. ஜி இந்த தான் இருக்கானா ஜி? ஜி நேராக பார்த்து போங்க. டவர் தான் டவர் தான்
டவர்ல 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 இருக்கான்.
ஜி. மேலே ஜி. ஐயய்யா ஜி நம்ம உள்ளே போகணும் ஜி. இங்கே இருக்கேன் ஜி.
ஏய் என்ன என்ன
Watch out!
Phone YouTube பார்க்காதன்னு சொல்லி
சரி நம்ம மொபைல் கொடுத்துருமா? ஜி ஜி மேலே பார்த்துட்டேன் ஜி, பார்த்துட்டேன் ஜி. இங்கே இருக்காங்க ஜி.
பாரு
ஆகே கத்துறாகே ஜி.
Watch out! Help!
அங்கேருந்து அடிக்கிறான்ல, இங்கிட்டு மேலே இருக்காங்க ஜி.
வச்சிரு செய்யலாமா அடி பிச்சிருவேன்.
ஜி இந்த கார்னர் இருக்காங்க ஜி.
சரி ஏற்றி விட்ட படம்லாம் பார்த்துட்டியா?
Watch out! Please recall me.
பார்த்தேன் பார்த்தேன்.
Got it.
அம்மா கேம் பார்க்கவா?
ஒருத்தர் இங்கிட்டு போயிட்டான் ஜி.
அம்மா
கேம் வேணால் கொஞ்ச நேரம் விளையாட அம்மா வாங்கிடுவேன். இப்போ
அம்மா கலர் கேம் பார்க்குறேன்.
ஜி என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? மேலே ஏறி அடிப்போமா? இது ஏறி அடிக்க புள்ளாருன்ற மன்னிக்க.
சொல்ல. ஆ
வாங்கலாம்.
சரி.
Awesome.
வாங்க ஜி.
ஆ ஆ Ah.
Awesome. Please recall me.
யார் அரை பைத்தியம்?
சரி. ஆ.
ஜி வந்துட்டாங்க ஜி ஒருத்தங்க.
ம் ம். அக்கா சடங்குக்கு அது ப்ளூல. ஆ ஆ ஆ ஆ.
ஜி இங்கே வந்துட்டான்
Watch out.
ம் ம் ம்.
ஜி. உள்ளே வந்துருங்க, உள்ளே வந்துருங்க ஜி. உள்ளே வந்துருங்க, லூட் எடுத்துகிட்டு மேலே போய்க்கிறோம்
ஆ ஆ. ஆத்தாடி, ஆ. அவ்வளோ நல்லவளா? ம். சரி சரி, நம்பியாச்சு. ஆ ஆ. நம்ம திருவிழாக்கு இங்க இருக்காங்க எனக்கு.
Please recall me.
ஜி. வாங்க G.
Got it. Awesome.
ப்ளூவா? Blue இல்லையே. அம்மா நல்லா இருக்கா?
ஜி
ஆ.
அடிங்க ஜி, அடிங்க ஜி.
சரி, அவனுக்கு என்ன கலரு?
சூப்பர் ஜி. அங்கேயே ரீகால் பண்ணுங்க ஜி. ரீகால் பண்ண முடியாதா? வரேன் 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 நான். வேஸ்ட் ஆக்குறா
Awesome.
லட்டெல்லாம் வேஸ்ட் ஆக்குறா.
ம். புரியல, நீ என்ன திருவிழாவுக்கு என்ன கலர்? நீ திருவிழா கட்டண எந்த திருவிழாக்கு?
சே
ஆமா ஆமா ஆமா. ஆ.
பேசு
Please recall me.
சரி.
ஜி. அங்கேயே ரீகால் பண்ணி விடுங்க ஜி அவனை.
Got it.
ஆ.
பண்ண முடியல நீங்க.
ம் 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 ம்
எனிமி என்கிட்ட வந்துட்டான் ஜி.
ஜி நான் வந்துட்டேன் ஜி, இருங்க ஜி.
ஆ.
ஐயோ ஜி
ஜி ஜி சி வச்சு அடிச்சான் ஜி.
ஜி கொஞ்சம்
ம்.
சி வச்சு சி.
ஐயய்ய.
லேக் ஜி, என்னால விளையாட முடியல ஜி. இந்த போனை வச்சுட்டு என்கிட்ட எல்லாம் லூட்
बिहारी।
ம். எனக்கு ஜாக்கெட் கட்ட சொல்லுவாங்க நல்லா வியாபாரம்.
அவனை போய் தூக்கி விட்டு வரவா?
Please recall me.
அப்படியா? ஜாக்கெட்டை மட்டும் தச்சுக்கோங்க, வைக்க வைக்கிறாரு.
Awesome.
அப்படி இது என்னைக்கு தட்ட?
अरे इसी में बुला ले, दो एक नंबर इसी में बुला ले, एक नंबर, एक नंबर। हेलो।
வேற.
अरे जब
நீ என்னடா சொல்ல வர்ற?
என்னடா சொல்ல வர்ற?
அப்படியா?
அடா பாவிங்களா.
अरे एक नंबर।
ஆ.
தெரியல, நான் ஒண்ணுதான் ஊத்துனேன் காலைல. பாப்பாக்கு ரெண்டு இருந்துச்சு. ஆனா
अरे एक नंबर इसी में बुला ले।
கியா கியா ப்ரோ
हेलो,
யாரும் இவங்க எதுவும் ஊத்துனாங்களா?
अरे यार इसी में बुला लो यार।
புலாலோனா ஜி. என்ன ஜி உங்களை என்ன ஜி சமம் பண்ணி வச்சுருக்காங்க?
Please recall me.
உள்ள இருந்துச்சு.
Got it.
ஆமா இறங்காத.
अरे एक नंबर इसी में रिवाइव, अरे इसी में रिकॉल कर दे।
அங்கே ரீகால் நை கர்த்தே தோ.
ம்.
இந்த ரீகால் நை
முத்த போயிடுச்சா?
तो क्या बहन चुका?
யாரே அவன் அங்கேருந்து பண்ண முடியலடா ரீகாலு.
ஆ.
யாரா அவன் அங்கிருந்து பண்ண முடியலடா ரீகால்.
வேற என்ன சொன்னா?
अरे बात सुन लो, ये तुम
ஜி வெளியே ரீகால் பண்ணுறதுக்கு டைம் இருக்கா ஜி?
ம்.
हरामी क्यों मुझे बताओ पहले।
ஜி வெளியே ரீகால் பண்ற டைம் இருக்கா ஜி?
ஆத்தாடி.
4 नंबर रिकॉल करिए जब।
ம் இல்ல ஜி, என்ன பதினொன்று
जी
இந்தா பண்ணுறேன் ஜி.
டைம்லாம் இருக்கு.
ஆ.
ரெண்டு பேத்துக்கு நடுவில் இறங்கி
என்ன பண்றது?
4 नंबर मार थ्रेट डाल।
ம். யாரு?
Awesome. Awesome.
Ji அங்கே ஆள் இருக்காங்களா?
நீ அங்க யார் இருக்காங்களா?
Please recall me.
अरे तेरा बाप भी रिकॉल मांग रहा है, देख 2 नंबर।
ருக்கோ ஜா ருக்கோ ஜா சபர் கரோ
இருக்கிறாவ?
ருக்கோ ஜா ருக்கோ ஜா சபர் கரோ.
I'm recalling a teammate.
बहन के लोड़े जो तमिल भोसड़ी के माँ।
மலை மேல தான் இருக்க இறங்கு.
Thanks.
என்ன
ஏய் சாரா உள்ளதான் வந்துச்சு. ஜாரா.
ஜி. இதுக்கு மேலே இருக்கான் ஜி.
ம். ம்.
மார்க் பண்ணுங்க.
ம். எடுக்கா. ம். நீ கூட போயிருக்காங்க, வேற போயிருக்காங்க. ம். ம். ஆமா சொன்னாங்க. பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்தாங்களா?
Awesome.
Ji இந்த வீட்டில் இருக்கான் ஜி ஒருத்தன்.
எடுக்க போறேன்னு சொன்னாங்க. அத்தை சொல்லிச்சு. ஆனா என்னன்னு தெரியல.
ஜி இந்த வீட்டில் இருந்தான் ஒருத்தன்.
ஓட்டு எடுக்கிறேன் அவன்கிட்ட.
ம்.
ஒரு நிமிஷம் உள்ள நேடு போடுங்க.
நேடா
ம். ஆமா, அது என்ன பேசுச்சு வேற? ம்.
ஜி ஒருத்தன் இருக்கேன் ஜி உள்ள.
ம்.
ஆ இப்போ இல்லை ஜி.
யாரு? ம். ம். ஆ, என்ன பேசுனாங்க? உனக்கு என்ன கால் பண்ணி கேட்கல? நீ கேட்கலையா? ஒரு வார்த்தை என்ன கேட்க வேண்டியது? நீ என்ன ஆரப்பாளையம் தாண்டியா போவ?
Marked a location.
இல்லை இல்லை. பெரியார்லம்மா இறங்கி மாறணுமா ஆரப்பாளையத்துக்கு? இல்லை, இவர் நாளைக்கு என்னை விரதம் வந்தாரு.
ஜி சண்டைக்கு போவோம் ஜி, வாங்க ஜி.
தெரியாது.
ம்.
சரி இருங்க, அந்த மலையில தான் இருப்பாங்க.
நல்லா இருப்பாங்க, கொஞ்சம் உள்ளே போய்க்கிறோம்.
சனிக்கிழமை வருவியா?
அங்கே
ம்.
ஸ்கேட் போர்டா?
கேம் போர்டு கிடச்சா நல்லா இருக்கும்.
சரி, நான் சைரா விட்டுட்டு போகிறேன், பார்த்துக்கோங்க.
ஸ்கேடு போர்டு இல்லையே ஜி.
ஆமாம், சொல்லியிருக்கேன்.
ரைட் சைடு. ஐயோ லேக் ஆகுது G. G
சைரா விட்டுட்டு போகிறேன். ஆ ஆ
right G, gameplay stop ஆக போகுது.
நான் சொல்கிறேன் இல்லை, எனக்கும் ஒரு நாள் தானே போயிட்டு வாங்க. அது தெரியல அந்த பிள்ளை வருதா என்னன்னு.
ஏன்
ஒரு மேட்ச் தான் விளாடுவேன்.
அந்த பிள்ளை நான் ஒன்றுமே பார்ட்டிசிபேட் பண்ண முடியல எங்கள் வீட்டில்.
ஆமா.
சரி வந்து ஒரு நாளாவது வீடியோவுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு போகிறீங்களே, அதுவே நல்ல விஷயம் ஜி.
சரி, சைரா விட்டுட்டு போகிறேன், பார்த்துக்கோங்க.
அங்கிட்ட போய் பேசு.
சரி சரி.
என்ன ஜி இருட்டுதா?
திடீர்னு இருக்குது.
அந்த இடம் மட்டும் இருட்டும் ஜி.
ஏன் நானும்
ஜி 17 பேர் இருக்காங்க ஜி.
என் மாமா வருவார்ல, அப்போ கூட்டிட்டு.
ஐயய்ய
ம். மாமா எப்போ வராரு? வேலை.
அம்மா, எந்த கலர் சொல்லுங்க? என்ன கலரு?
ஆ ஆ.
என்ன கலர் பெயிண்ட்மா?
ம்.
எந்த கலர் பெயிண்ட்?
ம். பல்லுக்கு மாத்திரலாம் இப்போ எப்படி இருக்கு மாமா? ம்.
தள்ளி கொடு. ஏண்டா அப்படி?
ம்.
அம்மா பட்டு.
கேட்போம். ம்.
ம்.
ஜி ஃபுல்லாக இருக்காங்க, ஃபுல்லாக இருக்காங்க, பார்த்து ஆடுங்க.
ஜி அந்த ரைட் சைடுல இருந்து அடிக்கிறாங்க ஜி.
போச்சு ஜி.
ம்.
ஜி சேஃபாக இருங்க ஜி.
அடிச்சாங்க.
வந்துடும், வரலாமா?
சுடுது சுடுதே.
வந்துட்டு தூக்கிடலாமா?
ரெண்டு சைடு அடிக்கிறாங்க ஜி.
ம்.
இந்த வரேன் வரேன், கொஞ்சம் இருங்க.
தூக்கலாம், ஸ்மோக் போடுங்க.
ஏ வேணாம்மா, அது சாப்பிடாதம்மா, நல்லா இல்லை.
ஸ்மோக் போட முடியாது ஜி.
ஸ்மோக் போடாம வராங்க.
சரி, ஓகே.
அடிச்சாங்க அடிச்சாங்க.
இந்தா சரி.
ம். ம்.
ரெண்டு சைடு அடிக்கிறாங்க ஜி. இந்த பாறை எங்கிட்ட வந்து அடிக்கிறான், அந்த பக்கம் அடிக்கிறான்.
ஏ பசிக்குது போல அந்த பிள்ளைக்கு.
எஜ்ஜிலேயே வரணும். கட் பண்ணி உள்ள வந்து
கூலா அது இருபதமா
அவங்க தான் ஜி.
ஆ.
என்னம்மா?
ம்.
நம்மளால ஒருத்தன் நாக்குல இருந்தானே,
ம்.
அவனை தூக்க முடியாதா? ஜோனு வெளில போய் அவனே செத்துட்டான்.
ம்.
ஜி அவன் தலைக்கு மேல ஸ்கேட் ஓட்டு போறான் ஜி. அவன் ஜாலியா.
ஜி இங்கே ஒருத்தர் இருக்கான் ஜி.
ஆ.
ஜி எங்கேருந்து ஜி அடிக்கிறான்?
படுத்துருங்க படுத்துருங்க.
எங்கேருந்து ஜி அடிக்கிறான் ஒருத்தன்? போட்டு போட்டுஞ்சி போட்டுஞ்சி போட்டுஞ்சி.
போறான் வரான் வரான் பாருங்க.
அவனை தான்
அடி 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 அடி.
ஏய்
சொல்கிறது waste Ji. Loss of bullets Ji.
Phone எடுக்காத, கால் வரும்.
கால் வருது.
மேலே அங்கே
இருக்கடே இரு, வரட்டும்
என்ன
மலைக்கு பின்னாடி இருக்கான்
ஜி.
சாப்பிட்டு இருக்கா?
பாருங்க. விட்டுருங்க. பின்னாடி உங்க பின்னாடி ஒருத்தன் வரான்.
ஜி பதட்டமாக இருக்குது ஜி, இருங்க ஜி.
இல்லை இல்லை, நல்லா உரப்பு சாப்பிடுவீங்களே.
ஜோனில் தான் ஜி இருக்கேன் நான், இருங்க ஜி. ஜோனில் தான் ஜி இருக்கேன், இருங்க ஜி இருங்க ஜி இருங்க ஜி
அப்படியே ரைட் ரைட்
உரப்புல
இருங்க ஜி இருங்க ஜி இருங்க
ரைட் சைடு எட்ஜுக்கு போங்க.
அடிச்சிடுவான்.
சை
அப்படியா? எவ்வளோவா?
லெஃப்டில் இருக்கவங்களை அடித்து ஒரு அடி அடிச்சு போடலான்னு பார்த்தேன் ஜி.
இந்த சைடு தெரிவாங்க.
புல்லட் வேறு தீர்ந்து போச்சு கருமம்.
ஏ வெள்ளிக்கிழமை பாஸ்மதியில் செய்வோங்க பிரியாணி.
அடுத்த ஜோன் நீங்க தான்.
சரிங்களா?
லைட்டா போங்க.
தின்றது இதை தான் ஏன் பேசுகிறாங்க?
சரி தள்ள
போறோம்
எங்கே
என்னை விடு.
போறோம் பாருங்க.
ஜி போறியா
ஒரு ஃபங்க்ஷன் இல்லைம்மா.
ஜி? போட்டுஞ்சி போட்டுஞ்சி, அவன் தான் போட்டுஞ்சி.
ஜி ரைட்ல போயிட்டான் ஜி. லெஃப்ட் சைடு அங்கிட்டு போங்க ஜி.
இருக்குங்க ஜி, இன்னும் 3 பேர் தான் ஜி, இருங்க ஜி.
அந்த எட்ஜுக்கு போங்க ஜி.
ஏதாவது ஒன்று பண்ணுவோம் ஜி. இந்த இருக்கான் ஜி. ஐயோ
அந்த
அவனும் ஸ்கேட்டை போட்டேன் ஜி.
அந்த ரைட்டுக்கு போனீங்கன்னா தான் அடிக்க முடியும். அடி வாங்க போறீங்க.
நீ கூட தரேன்.
குட்டிக்கு ஆசைப்படாதீங்க, குட்டி ஆயிருவீங்க.
யாரு இப்படி நோண்டுது? ஏய் இப்படி யாரு
ஆமாம் ஜி.
ஏன் புல்லட் இல்லையா?
நோண்டுது? போத்துல போன ஆ
டேய் டேய் அங்கிட்டு போடா.
கேட்கல.
இன்னொன்று வரான் பாருங்க.
வரட்டும் வரட்டும் ஜி, வரட்டும் ஜி, இருங்க ஜி.
நேரம் இங்க எதுவுமே அவனை அடிச்சிருந்தா பாறைகிட்ட இருக்கான்.
வரட்டும் ஜி வரட்டும் ஜி. ஒருத்தர் 2 பேர் தான் ஜி இருக்காங்க. அதில் ஒருத்தர் அங்கே இருக்கேன்னு தெரிஞ்சு போச்சுல ஜி. இருங்க ஜி.
உரப்புனா இல்லை.
நீங்க இப்ப அவன்கிட்ட போகணும். அவன் ஜோனு
கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல.
என்ன வச்சுக்கிறீங்க அப்போ?
நான் சும்மா கொடு. அது ஒன்று ரெண்டு வாயில வச்சு தான் தெரியும்.
லெஃப்ட்ல சுத்துறீங்களா? ஸ்மோக் கொடுங்க ஜி ஃபுல்லா. போவாது ஜி அவ்வளோ. ஜி அவன் நேடு போடுறான்.
நேடு போடல நேடு போடல, இருங்க இருங்க இருங்க.
தெரியுமா பாருங்க
தெரியட்டும் ஜி தெரியட்டும் ஜி, இருங்க ஜி.
ஜி. இங்கிட்டு
ஜி நான் ஒன்றுமே பண்ண முடியாது ஜி இப்போதைக்கு.
ஜி இப்படியே சுத்திட்டு பின்னாடி, சுத்திட்டு பின்னாடி போங்க ஜி. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்டு இருக்காங்க ஜி.
இந்த இங்கே ஒருத்தன் வந்துட்டான் ஜி, இங்கே ஒருத்தன் வந்துட்டான் ஜி.
இந்த கேப்ல நீங்க பின்னாடி போயிடலாம். நீங்க அடி வாங்க போறீங்க. கேட்டு போடுங்க. இங்கதான் ஒருத்தன் இருக்கான். நேடு உழுது பாருங்க.
நம்ம நல்லா பசிக்கும். இந்தா வா வா
போச்சு மாட்டிக்கிட்டீங்க.
இதுக்கு பசிக்கு போல.
உள்ள போங்க உள்ள போங்க உள்ள போங்க உள்ள போங்க உள்ள போங்க.
ஜி அவ்வளோதான் ஜி.
அம்மா அம்மா எடுத்துட்டு வருவாங்க. போய் வாங்க, போ தோசை வாங்க, போ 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 போ
ம்
ஒரே டீம் போல ஜி அவங்க.
போக முடியாது ஜி.
வா போ வா வா போ நம்ம வா வா.
நாக்காயிரும் இங்கேயே திரும்பி நாக்காவீங்க.
அதான் தூக்கிட்டு போறேன். அடியா போய் சாப்பிட ஓடியா. வா.